RK நகர் தேர்தலை ரத்து செய்து அதிரடி காட்டியுள்ள தேர்தல் ஆணையம் வரும் 17ஆம் தேதியன்று அதிமுக பொதுச் செயலாளராக சசிகலா நியமிக்கப்பட்டதையும் ரத்து செய்ய வாய்ப்புள்ளதாகவே கூறப்படுகிறது. அவ்வாறு சசிகலா நியமனம் ரத்து செய்யப்பட்டால் தினகரன் அரசியலில் இருக்கும் இடமே தெரியாமல் போய்விடும் என எதிர்பார்க்கிறது OPS தரப்பு. அதிமுகவின் பொதுச் செயலாளராக சசிகலா நியமிக்கப்பட்டது செல்லாது என தேர்தல் ஆணையத்தில் OPS தரப்பு மனு கொடுத்துள்ளது. இம்மனு மீதான இரண்டாவது கட்ட விசாரணை வரும் 17ஆம் தேதி நடைபெற உள்ளது. ஏற்கனவே அதிமுக கட்சி பெயர், கொடி மற்றும் சின்னத்தை தேர்தல் ஆணையம் முடக்கி வைத்துள்ளது. இதனையடுத்து RK நகர் இடைத்தேர்தலையும் ரத்து செய்துள்ளது. இந்த நடவடிக்கைகளை தொடர்ந்து TTV தினகரனை தகுதி நீக்கம் செய்து தேர்தலில் போட்டியிட தடை விதிக்க உள்ளது தேர்தல் ஆணையம். இதனிடையே சசிகலா பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டதற்கு எதிராக விசாரணை அடுத்த வாரம் நடைபெற உள்ளது. அதிமுக கட்சி விதிகளின்படி அக்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் வாக்களித்தே ஒரு பொதுச் செயலாளரை தேர்வு செய்ய முடியும். மேலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் இல்லாத நிலையில் முந்தைய பொதுச் செயலாளரால் நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள்தான் கட்சியை வழிநடத்த முடியும். இதன் அடிப்படையில் சசிகலாவின் நியமனம் செல்லாது என தேர்தல் ஆணையம் அறிவிக்க வாய்ப்புள்ளது. அப்படி சசிகலாவின் நியமனமே செல்லாது என்கின்ற போது தினகரனின் துணை பொதுச் செயலாளர் பதவியும் காலியாகிவிடும். இதனால் தினகரனின் அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிடும் என கூறுகிறார்கள் அதிமுக வட்டாரங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.